வாங்க Apoorvaa's Virunduக்கு இன்றைக்கி நம்ம ஒரு dinner menu தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா புரோட்டின் சத்து நிறைந்த துவரம்பருப்பு தோசையும் அது கூடவே தேங்காய் இல்லாத வேர்க்கடலை சட்னி, அது ரெண்டு தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு மசூர் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பருப்பை ஒரு ரெண்டு மூணு தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு நான் ஊற்றின சைஸில் ஏழு வந்துச்சு. உங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது ஒரு ஒன்றரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற விட்டிங்கன்னா நல்லா ஊறி வந்துடும். இப்போ இதை ஒரு மிக்சி கப் வச்சுட்டு நம்ம ஊற வச்சுருந்த பருப்பு அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே நம்ம ஒரு கப் அளவுக்கு பருப்பு எடுத்துருந்தோம். அதுக்கு அதே கப்பால் அரை கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணால் சேர்த்துக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இது நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் தோசைக்கு நல்லா கலர் கிடைக்கும். அது கூடவே காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துருந்தேன். இப்போ இந்த மாவை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ மாவை மாற்றிட்டு மிக்சி கப்பாக ஒரு கால் கப் அளவுக்கு, அதிகம் தண்ணி சேர்க்கக்கூடாது, ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து மிக்சி கப் அலசிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாவு பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே தோசை ஊற்றினாலும் ஊற்றலாம். நீங்கள் உடனே தோசை ஊற்றுறதை விட ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட அப்படியே புளிக்க விட்டுருங்க, அப்போ நல்லாயிருக்கும். அப்போ நமக்கு வந்து துவரம் பருப்போட அந்த பசுறு தன்மை எதுவுமே இருக்காது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு நாலு மணிக்கிட்ட தான் அரைச்சிருக்கேன். இது நைட்டு ஊற்றுறதுக்காக. இப்போ மூடி போட்டு வச்சுட்டு நைட்டு ஒரு ஏழு மணிக்கு தோசை ஊற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன்.
சரியாக இருக்கும்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் காரத்துக்கு நான் ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அந்த பச்சை மிளகாய் இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா எண்ணெயில் போட்ட உடனே வெடித்து வந்துடும். இப்போ இந்த பச்சை மிளகாவோட பச்சைத்தன்மை போக லைட்டாக நிறம் மாதிரி வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மாறிடுச்சு பாருங்கள், ஓரளவுக்கு வெள்ளையாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்த பிறகு இதில் நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னா ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே நாலு பல் பூண்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அப்படியே நல்லா அந்த பூண்டு வெங்காயம் கொஞ்சம் நல்லா நிறம் மாறி வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சு வதக்குங்க. அப்போ தான் சின்ன வெங்காயன்றதுனா உள்ளுக்குள்ளே எல்லாம் நல்லா வதங்கி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நிறம் மாறி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு அந்த புளியோட பச்சைத்தன்மை போகணும். இப்போ எல்லாமே சேர்ந்து ஒன்றா நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சட்னியை ஆற விட்டுடலாம். ஆற வச்சிருந்த சட்னியை மிக்சி கப்பில் சேர்த்துருக்கேன். அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம வேர்க்கடலை சேர்க்க போகிறதால கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வாயுத்தன்மை கேஸ் இல்லாமல் இருக்கும். அது கூடவே பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சட்னி பார்த்தீங்கன்னா லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த சட்னியை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி கொஞ்சம் கட்டியாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு தண்ணியாக இருந்தால் பிடிக்கணும், நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கெட்டியாகவே தான் வச்சுருக்கேன். இப்போ இதை கலந்து விட்டுட்டு அதை நம்ம வழக்கமாக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாவை கிள்ளி போட்டு தாளிச்சிருக்கேன். நமக்கு நல்லா அருமையான வேர்க்கடலை சட்னி, தேங்காவே இல்லாமல் அருமையான வெள்ளை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஈவினிங் அரைச்சி வச்சுருந்தேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், மாவு பாருங்க லேசாக புளிச்சு வந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்ததுன்னா நமக்கு அந்த பசுறு தன்மை எதுவுமே தெரியாது. தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு மாவு கெட்டியாக இருந்ததுன்னா நம்ம மெல்லுசாக தோசை ஊற்றுறதுக்கு வரும். இதையே நீங்கள் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் பொடியை கட் பண்ணி போட்டு அடை தோசை மாதிரி ஊற்றுனீங்கன்னா அதுவுமே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ப்ளைன் தோசையாக தான் ஊற்றிக்க போகிறேன். தோசைக்கல் காஞ்ச பிறகு அப்படியே தேய்ச்சி விட்டுக்கோங்க. நம்ம நார்மல் தோசை நல்லா மெல்லுசாக ஊற்றுறோம் பாருங்கள், அதே மாதிரி நமக்கு நல்லா ஊற்றுறதுக்கு வரும். நீங்கள் தண்ணியாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு தேய்ச்சி விடும்போது எடுக்கும்போது உங்களுக்கு சாஃப்டாக தான் வரும் தோசை, மொறு மொறுன்னு வராது. இப்போ தோசை ஊற்றிட்டு அதுக்கு நீங்கள் எண்ணெய் போட்டு கூட சுடலாம், அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ அதை அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு வேக வைங்க. இப்போ அடுப்பு சிம்மில் வச்சு தான் வேக வச்சுருந்து நல்லா பாருங்கள், தோசை மொறு மொறுன்னு வெந்து வந்திருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்படி ஓரங்களில் எடுத்து விட்டுங்க பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்கு. நமக்கு நல்லா அருமையான மசூர் துவரம்பருப்பு தோசை ரெடி ஆகிடுச்சு. இது ஹெல்த்தியாக புரோட்டீன் சத்து நிறைந்த ஒரு தோசையாகவே இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மசூர் தோசையும் அது கூடவே வேர்க்கடலை சட்னியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.